கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை ஒரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து கொஞ்ச நேரமாவது ஆண்டவரை குறித்தும் வேதத்தை குறித்தும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இந்த நாளிலும் யாருடைய ஜெபம் அருவருப்பானது என்பதை குறித்து இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அநேக நேரங்களிலே நாம் ஜெபிக்கிறோம், ஆலயத்திலே போய் ஜெபிக்கிறோம், வீட்டிலே உட்கார்ந்து நாம் ஜெபிக்கிறோம், குழுக்களாக இணைந்து நாம் ஜெபிக்கிறோம். ஆங்காங்கே எங்கேயெல்லாம் நாம் கூடுகிறோமோ அங்கேயெல்லாம் அநேக வேளைகளில் நாம் ஜெபிக்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட காரியங்களுக்காக, நம்முடைய குடும்ப காரியங்களுக்காக, திருச்சபையின் காரியங்களுக்காக, தேசத்திற்காக நாம் ஜெபிக்கிறோம். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களிலே முதலிடம் பிடிக்கிறது, நல்லது. ஆனால் யாருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார், யாருடைய ஜெபம் ஆண்டவருடைய பார்வையிலே அருவருப்பாக இருக்கும் என்று சொல்லி நாம் அறிந்து வைத்திருப்போம் என்று சொன்னால், நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருவார் என்கிற நம்பிக்கையோடு நாம் அவருடைய சமூகத்தில் நாம் முழங்கால் படியிட்டு நாம் ஜெபிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அநேக நேரங்களை நாம் சொல்லுவோம், நான் எப்பொழுது ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன், வீட்டில் நான் தனித்திருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். ஒரு சிலரை நாம் பார்க்கலாம், ஆலயத்தில் நேர்முழங்காலே நிற்பார்கள். ஆராதனைக்கு மணி அடித்த நேரத்திலிருந்து ஆராதனை முடியும் வரை நேர்முழங்காலே நிற்பார்கள், ஜெபித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய ஜெபத்தை காட்டிலும், நம்முடைய ஜெபத்தை காட்டிலும் வேதத்துக்கு நாம் முதலிடம் கொடுக்காமல், வேத வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்காமல், வேதத்தை போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது செய்திக்கு நாம் முதலிடம் கொடுத்து அதற்கு காது கொடுத்து நாம் அதை கேளாமல், வேதத்தை கேளாதபடி நம்முடைய செவியை விலக்கி நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, அந்த ஜெபம் ஆண்டவருடைய பார்வையிலே அது அருவருப்பா இருக்குமா.
அதாவது நாமே பேசிக்கொண்டே இருக்கிறோம் ஆண்டவரிடத்திலே, ஆனால் அவர் பேசுவதற்கு அநேக நேரங்களை நாம் இடம் கொடுக்காமல் போய்விடுகிறோம். இப்பொழுது ஆண்டவருக்கே கோபம் வந்து விடுகிறது. அவருடைய பார்வையில் அது அருவருப்பா இருக்குமா? எனவே தான் ஆண்டவர் நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் முதல் 27ஆம் வசனம் வரை நான் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் அங்கே சொல்லி வைத்திருக்கிறார், நான் கூப்பிடும் பொழுது நீங்கள் கேளாதே போகிறீர்கள், நான் உங்களை கூப்பிடுகிறேன், என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் நீங்கள் போய்விடுகிறீர்கள். கடைசியிலே நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடுவீர்கள். ஆபத்து சூறாவளியை போல் வரும் பொழுது நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடும் பொழுது நான் உங்களை பார்த்து ஆகடியம் பண்ணுவேன், உங்களை பார்த்து நான் கேலி பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே ஆண்டவர் எப்படி நம்மோடு கூட பேசுவார்? வேத வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். ஊழியர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை பேசும் பொழுது செய்தியின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். ஆனால் அநேகர் பாருங்கள், செய்தி கொடுக்கும் பொழுது ஆலயத்திலே எல்லா ஆராதனையின் எல்லா பகுதியிலும் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள், அழகாக உட்கார்ந்து கொண்டிருப்பார், அழகாக ஆராதித்துக் கொண்டே இருப்பார்கள். செய்தி வேளையிலே அப்படியே எழும்பி வெளியே போய் விடுவார்கள். இல்லை என்று சொன்னால் செய்தி வேளையிலே பேசிக்கொண்டே இருப்பார்கள். அநேகருக்கு செய்தி வேளை தூக்கமே வந்துவிடும், தூங்கி விடுவார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, ஆண்டுடைய வேத வசனத்துக்கு நாம் முதலிடம் கொடுக்காமல் நாம் எவ்வளவு ஜெபித்தாலும் அந்த ஜெபம் நம்முடைய பார்வையிலே, நம்மை சுற்றியுள்ள மனிதருடைய பார்வையிலே, ஊழியருடைய பார்வையிலே நன்றாக இருக்கலாம். ஆனால் ஆண்டுடைய பார்வையிலே வேத வசனத்துக்கு முதலிடம் கொடாமல் ஜெபிக்கிற ஜெபம் அருவருப்பானது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் ஆபத்துக்கு பயப்படாமல் அவன் அமைதியாக இருப்பான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு யார் செவி கொடுக்கிறார்களோ அவர்கள் ஆபத்துக்கு பயப்படாமல், அழிவுக்கு பயப்படாமல், பிரச்சனைகளுக்கு பயப்படாமல் அழகாக தேசத்திலே வாசம் பண்ணுவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, வேதத்தை வாசிக்கிற பழக்கம் உங்களிடத்தில் இருக்கிறதா? வேதத்தை வாசித்து அதை தியானித்து அதன்படி நடப்பதற்கு கொஞ்சமாவது முயற்சி எடுக்கிறோமா? நம்மால் முடியாவிட்டாலும் முயற்சியாவது நாம் செய்கிறோமா?
ஆண்டவர் அதை விரும்புகிறார். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் இது எழுதியிருக்கிறபடி செய்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போல வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் இதன்படி நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? அநேகர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் எப்பொழுதும் எல்லா வாரம் ஒரே ஊழியருடைய செய்தியை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், எனக்கு சரியாகவே புரிய மாட்டேங்குது அப்படின்னு நாம் சொல்லிவிடுகிறோம். செவி கொடுக்க நாம் மறுக்கிறோம். வல்லமையான ஊழியர்கள் வர வேண்டும், அப்படியானால் தான் அந்த செய்தியை நான் கேட்க முடியும் என்று சொல்லி அநேகர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, எண்ணாகமம் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே நான் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவர் பிலேயாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை எச்சரிப்பதற்கு என்ன ஒரு தீர்க்கதரிசியோ மனிதனையோ ஆண்டவர் பயன்படுத்தவில்லை. ஒரு கழுதையின் வாயை திறந்து அந்த தீர்க்கதரிசியை எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கழுதையை கொண்டு கூட ஆண்டவர் பேச முடியும். ஆண்டவரால் ஒரு கண் திறக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியை எச்சரிப்பதற்கு ஆண்டவர் ஒரு கழுதையை பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காணொளி கண்டுகொண்டிருக்கிற நம்மோடு கூட ஆண்டவர் பேசுவதற்கு ஏதோ வல்லமையான ஊழியர்காரர்கள் என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. நம்மோடு கூட அனுதினமும் நம்முடைய ஆலயத்திலே பேசுகிற சபை ஊழியர்களை கொண்டு, குருவானவர்களை கொண்டு, ஒரு சாதாரண ஒரு மனிதர்களை கொண்டு கூட ஆண்டவரால் பேச முடியும். அது மாத்திரமல்ல, நாம் வேதம் வாசித்து தியானிப்போம் என்று சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேச முடியும். எனவே இந்த காணொளி கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, வேத வசனத்துக்கு முதலிடம் கொடுங்கள். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் இது எழுதியிருக்கிறபடி செய்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி கர்த்தர்தாமே நீங்கள் இந்த வேத வசனத்துக்கு முதலிடம் கொடுங்கள். அப்பொழுது ஆண்டவர் நீங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் அவர் பதில் கொடுப்பார். உங்களுடைய ஜெபம் அவருடைய பார்வையில அருமையா இருக்கும், அழகாக இருக்கும். உங்களுடைய ஜெபத்துக்கு அப்படியே பதில் தந்து ஆம் என்று ஆமேன் என்று பதில் தந்து ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். இதுவரையிலும் வேதம் வாசிக்காமல் ஜெபிக்காமல் வேதத்துக்கு முதலிடம் கொடுக்காமல் இருப்பேன் என்று சொன்னால் இன்றைக்கு தீர்மானம் எடுங்கள். வேத வசனத்துக்கு செய்திக்கு முதலிடம் கொடுங்கள். கர்த்தர்தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.